ஐட்டம்லாம் எல்லாமே பிராண்டட் தான் வரும். எதுவுமே பிராண்ட் இல்லாததெல்லாம் வரவே வராது. அதே போல் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு. நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு அங்கே டோர் ஸ்டெப் சர்வீஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ,
ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறோன்றதுக்காக சாதாரணமான காட்டெலாம் கொடுக்கல, ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதே போல் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் வந்துடும். அண்டா, வாளி, தேக்ஸா, ஸோ இந்த மாதிரி பித்தளையிலையும் எல்லாமே வந்துடும், சில்வர்லேயும் வந்துடும், பூஜை ஜாமானமும் எல்லாமே வந்துடும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வந்துடும், ஆட் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த விதமான வாரண்டி பயப்படமே பயப்பட தேவையில்லை. இதை நீங்கள் கல்யாண மண்டபத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சாங்கன்னா எல்லாருமே மர பீரோ தான் நினைப்பாங்களே தவிர்த்து ஸ்டீல் பீரோன்ட்டே யாருமே நினைக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு.
இந்த செட்டு எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்ச ரூபாய் இருந்தால் மட்டும்தான் கடையில் போய் எடுக்க முடியும். நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்துக்கு அறுபது எழுபதனாயிரம் ரூபாய் அவங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் guys, welcome back. நான் உங்கள் Multi Siva மணிக்கு ஒரு பார்த்தீங்கன்னா chennai யில் உள்ள வளசரவாக்கம் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி ஹோம் சர்வீஸ் சொல்லிட்டு இங்கே வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான kalyana seervarisai பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே ஏன் நம்ம வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொந்தமாக வந்து உட்டன் furniture ஐட்டம் எல்லாமே இவங்க சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு அஞ்சு விதமான kalyana seervarisai combo வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் kalyana seervarisai combo வாங்கணும்னாலும் இதை பார்க்கலாம். இல்லை வந்து இவங்ககிட்ட சோஃபா, furniture ஐட்டம்ஸ், நிறைய இந்த பெட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் அதுவும் தனியாக வச்சிருக்காங்க. ஸோ அது கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு மற்ற இல்லை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் ராஜ்பிரீத், நான் ஃப்ளெக்ஸி ஹோம்ஸோட ஓனர். நம்ம flexi homes எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வளசரவாக்கத்தில் இருக்குது. ஸோ சரவணபவன் ஹோட்டல் ஆப்போசிட்டில் வர ரோட்டில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு.
ஸோ எத்தனை வருஷமாக சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமாக இருக்கும் சார்.
ஓகே
இப்போ இந்த காம்போ ஆஃபர்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால மேற்கொண்டு கஸ்டமர்ஸோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து நிறைய காம்போஸ் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸோ உங்கள்கிட்ட என்ன சார் ஸ்பெஷல் உங்கள் ஷாப்பில்?
எங்கள் ஷாப்பில் ஸ்பெஷல் என்னென்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே, அதாவது furniture ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஓகே
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலுக்கு எப்படி கொடுக்குறோமோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir. So இப்போ என்னென்ன காம்போ இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம், லைனாக பார்க்கலாம் சார்.
நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது பட்ஜெட் காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து thirty nine nine ninety.
ஓகே
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவீன் சைஸ் வுட் காட் வந்துடும்.
ஓகே.
ஸோ இது ஃபுல் வுட்டில் செஞ்சது தான், எந்த பேக் சைடில் ப்ளைவுட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக வுட்டில் தான் செஞ்சது இது.
ஓ, காட் நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது சார்.
ஆமாம், பெருசாக இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ரிச் லுக்கு தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறோன்றதுக்காக சாதாரணமான காட்டெலாம் கொடுக்கல, ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு coir foam five inch mattress, நல்லா திக்காக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே
அதாவது சாதாரணமாக கொடுக்கறது கிடையாது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதுக்கு ரெண்டு பில்லோவும் வந்துடும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் பீரோ. ஸோ இந்த உட்டன் பீரோக்கு மேட்சிங்காகவே நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துக்கலாம்.
ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்ளைன்சஸ் ஐட்டம் அப்ளைன்சஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு butterfly grinder, butterfly mixie, Saubhagya cooker, பால் குக்கரு, கிராம்ப்டன் அயன் பாக்ஸு, பிரீத்தி தவா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஜை ஸ்டாண்டு, அது இல்லாமல் ரெண்டு பிளாஸ்டிக் சேர்.
ஓகே
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் ஐட்டம் அதாவது அப்ளைன்சஸ் ஐட்டம்லாம் எல்லாமே பிராண்டட் தான் வரும். எதுவுமே பிராண்ட் இல்லாததெல்லாம் வரவே வராது. அதே போல் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு அங்கே டோர் ஸ்டெப் சர்வீஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
okay sir, super. So உங்களுக்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்குது சார் உங்களுக்கு?
இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம ப பஜாஜில் டைப் இருக்கும், ஐடிஎஃப்சியில் டைப் இருக்கும், ஹெச்டிபியில் டைப் இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இங்கேயே எல்லாமே செக் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகிற ஸ்கீம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காம்போவுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி செஞ்சு தரோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வந்து seventy four nine ninety value வரும். ஸோ இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைன்சஸ் ஐட்டம், furniture ஐட்டம், அப்புறம் சில்வர் பாத்திர ஐட்டங்கள் எல்லாமே வந்துடும். ஸோ இதில் வந்து ஒரு queen size wooden cot full வுட்ல வந்துடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா spring bed, eight inch spring bed, நல்லா சஸ்பென்ஷனோட இருக்கிற குவாலிட்டியான ஸ்ப்ரிங் பெட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை உட்டன் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இல்லை உங்களுக்கு அது வேண்டானாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன ஆல்ட்ரேஷன்ஸோ நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அதே கலரில் மேட்சிங்காக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ பா இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்திர ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். ஸோ பாத்திரத்தில் எதுவுமே இரு இல்லைன்ற மாதிரி இருக்காது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வந்துடும், ஆட் ஆகிடும். ஸோ பித்தளை பார்த்தீங்கன்னா அண்டா, வாளி, தேக்ஸா. சில்வர் ஐட்டம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அண்டா வந்துடும் உங்களுக்கு வந்து அன்னக்கூடை, தவளை, தேக்ஸா, அப்புறம் கடாயி, கேரியரு, வாட்டர் ஜக்கு, பூஜை ஜாமானங்கள் எல்லாமே வந்துடும். குத்து விளக்குல இருந்து உங்களுக்கு கற்பூர ஆர்த்தி, மணி, குங்குமச்சிமிழ், வத்தி ஸ்டாண்டு எல்லாமே வந்துடும். ஸோ இதில் வந்து இல்லாத ஐட்டமே இருக்காது. ஒரு ஸ்பூன் சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய சைஸ் வந்து அண்டா வரைக்கும் எல்லாமே வந்துடும். ஸோ அது இல்லாமல் நம்ம அப்ளைன்சஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர், பட்டர்ஃப்ளை கிரைண்டர் வந்துடும், பட்டர்ஃப்ளை மிக்சி, அது இல்லாமல் butterfly glass top gas stove வந்துடும். குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கியா குக்கர் வந்துடும், பிரீத்தி தவா வந்துடும், பால் குக்கர் வந்து கிராம்ப்டன் அயன் பாக்ஸ் வந்துடும். ஸோ எல்லா இவ்வளோ ஐட்டமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபோர் நைன் நைன்ட்டி வந்துடும்.
ஓ சூ எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அது அது இல்லாமல் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இந்த காம்போவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே சார். வந்து இன்னும் அதிகமாக வந்து சீர்வரிசை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காம்போ வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு காம்போ இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா one lakh twenty four nine ninety.
ஓகே
So இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் அப்ளைன்சஸ், அதாவது ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், எல்இடி இந்த மாதிரி ஆட் ஆகிடும்.
ஓகே
ஸோ பாத்திரங்கள் ஆட் ஆகிடும். ஸ்மால் அப்ளைன்சஸ், மிக்சி கிரைண்டர் அதுவும் வந்துடும். அது இல்லாமல் furniture ஐட்டமும் வந்துடும். இப்போ furniture ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வுட் காட்டு, ஃபுல் டிசைனோட இருக்கக்கூடிய ஒரு ஃபுல் உட்காட் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், நல்ல குவாலிட்டியான ஸ்ப்ரிங் மேட்ரஸ், உங்களுக்கு நல்ல சஸ்பென்ஷன் இருக்கும். ஸோ அது இல்லாமல் ரெண்டு பில்லோ வந்துடும். ஸோ அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் பீரோ வேணாம்னா நம்ம உட்டன் பீரோவும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதுக்கு மேட்சிங்காகவே நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ ஸ்டீல் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான ஸ்டீல் பீரோ கிடையாது. ஸோ எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரா வந்துடும், ஒரு லாக்கர் வந்துடும், ஒரு டாக்குமெண்ட் ஸ்டோரேஜ் ஒன்று வந்துடும், கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுவுமே இதில் வந்துடும். ஸோ எதுவுமே குவாலிட்டி கம்மியான பொருள் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஸோ கஸ்டமருக்கு போகிறது அவங்க மூலியமா ஒரு பத்து கஸ்டமர் நமக்கு வரணுன்ற எண்ணத்துல தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் உட்டன் சோஃபா வந்துடும். ஸோ உட்டன் சோஃபாவோட அதுக்கு குஷனும் வந்துடும். குஷனும் உங்களுக்கு என்ன மேட்சிங் கலர் வேணுமோ நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த விதமான வாரண்டி பயப்படுமே பயப்பட தேவையில்லை. ஸோ அதே போல் அப்ளைன்சஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரைண்டர் வந்துடும், mixie, cooker, Crompton iron box, பால் குக்கரு, பிரீத்தி தவா, இதில் ரெண்டு பிளாஸ்டிக் சேரும் சேர்ந்து வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் வந்துடும், single door fridge. So fully automatic six point five K G washing machine வந்துடும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டி வரக்கூடிய பொருள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா smart thirty two inch smart Android T V வந்துடும். ஸோ எந்த பொருளுமே வாரண்டி இல்லாத பொருள் நம்மகிட்ட கிடையாது. எல்லா பொருளுக்குமே வாரண்டி உண்டு, டோர் ஸ்டெப் சர்வீஸ் உண்டு. இப்போ ஒரு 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 ஐட்டத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா நீங்கள் ஒரு கால் பண்ணீங்கன்னா கஸ்டமர் கேரில் கால் புக் பண்ணிட்டோம்னா நேராக வீட்டுக்கே வந்துருவாங்க. அதே போல் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் வந்துடும். அண்டா, வாளி, தேக்ஸா, ஸோ இந்த மாதிரி பித்தளையிலையும் எல்லாமே வந்துடும், சில்வர்லேயும் வந்துடும், பூஜை ஜாமானமும் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி இருக்காது, எல்லா ஐட்டமும் இதில் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இதில் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திரங்கள் ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, ஒரு வெடிப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போய்டும், இது எப்படி மாற்றினா ஒரு கொரியர் அனுப்புங்க, அதை எடுத்து அப்படியே உங்களுக்கு புது பொருள் மாற்றி நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியூருக்கு அனுப்புகிறோன்ற பயமே இருக்க தேவையில்ல.
Super.
எங்கே போனாலும் சரி நம்ம சர்வீஸ் தான் அங்கே வந்து நிற்கும். ஸோ அதனால் அந்த பயம் எந்த கஸ்டமருக்குமே இருக்க தேவையில்ல. நீங்கள் தைரியமாக வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணித்தரோம். ஸோ அதனால் உங்களுக்கு இன்னும் ஒரு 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 ஃபோன் கால் பண்ணி நீங்கள் பேசி என்ன விவரன்றதை கேட்டிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்லேயே கூட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவோம். உங்களுக்கு ஓகேனா ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா போதும், எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணி கொடுப்போம். எதுவுமே உங்களுக்கு வந்து கஷ்டமாக ஐயோ இங்கேருந்து நம்ம வெளியூர்லேருந்து வந்து போய் பார்த்து எடுக்கணுமேன்ற அந்த கவலையே பட தேவையில்ல.
Okay sir. Sir இந்த உடன் ஐட்டம்ஸ்க்கு வாரண்டி எல்லாமே உண்டா சார்?
எல்லாத்துக்குமே வாரண்டி உண்டு சார். எதுக்குமே வாரண்டி இல்லாததே கிடையாது.
ஓகே.
இந்த டிசைனுன்னு கிடையாது, நம்மகிட்ட வேற டிசைன்ஸும் இருக்கு, எல்லாமே மாற்றிக்கலாம்.
ஸோ டிசைன் வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பீரோ வேண்டாம் எனக்கு, வேற கலர் வேணும், இல்லை வேற சைஸ் வேணும், வேற மாடல் உங்கள்கிட்ட நம்மகிட்ட இருக்கிற ஏதாவது பீரோவில் பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா காசு என்னவோ அதை கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார், இதுக்கு வந்து இஎம்ஐ எல்லாம் உண்டா சார்?
இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் உண்டு சார். எல்லாத்துக்குமே நம்மகிட்ட இஎம்ஐ ஆப்ஷன். இப்போ இந்த டோட்டல் வேல்யூக்குவே நம்மளால இஎம்ஐ பண்ணி தர முடியும்.
ஓகே.
அதாவது இந்த ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ்க்குமே நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இனிஷியல் பேமெண்ட் எதுவுமே கட்ட தேவையில்லையா?
இனிஷியல் பேமெண்ட்டே தேவை கிடையாது. உங்கள் ப்ரொஃபைல் தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஓகே
உங்களுக்கு வந்து உங்கள் ப்ரொஃபைல் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அந்த ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐலே போட்டு கொடுத்துடலாம். சரி, இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ப்ரீமியமான காம்போ. ஸோ இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா one fifty nine nine ninety. So இந்த காம்போவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் ஐட்டமாக வந்துடும். அதாவது காட்ல இருந்து சரி, furniture ஐட்டம்ஸ் எல்லாமே சரி, அதே போல் அப்ளைன்சஸ் ஐட்டமு, ஸ்மால் அப்ளைன்சஸ் எல்லாமே ப்ரீமியமாக வந்துடும். ஸோ இதில் நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம்.
ஓகே சார். இந்த காம்போல என்ன சார் வுடன் பீரெல்லாம் வச்சுருக்கீங்க போல்.
அதாவது உட்டன் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா சார், நம்ம த்ரீ டோர் மட்டும் தான் உட்டன் பீரோ. இது வந்து இரும்பு பீரோ தான்.
ஓகே.
பார்க்கறதுக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு உட்டன் பீரோ மாதிரியே இருக்கும்.
ஸோ அப்படியே உடன் மாதிரியே இருக்குது சார்.
ஸோ ஸ்டீல் பீரோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக உங்களுக்கு உள்ள வந்து கஜானா லாக்கர்லாம் வந்துடும். ஸோ ஸ்பேஸும் நல்லா ஃபுல் ஸ்பேஸ் இருக்கும்.
ஓகே
ஸோ அதுக்குள்ளாரையும் வந்து கஜானா லாக்கருக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீக்ரெட்ல இது வந்துடும்.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யாருமே இதை நீங்கள் கல்யாண மண்டபத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சாங்கன்னா எல்லாருமே மர பீரோ தான் நினைப்பாங்களே தவிர்த்து ஸ்டீல் பீரோன்ட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு சைஸு மாடல் எல்லாமே அந்த உடன் மாதிரியே இருக்குது.
ஆமா, உட்டன் மாதிரியே தான் இருக்கும். அதே போல இதுலயே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்ல இதுலயே வந்து இதெல்லாம் ஹேங்கர் எல்லாமே வந்துடும். ஸோ மாடலும் டிஃப்ரெண்டா இருக்கும்.
Okay
ரெண்டாவது எடுத்துட்டு போய் வச்சாங்கன்னா இதை பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்டா இருக்கும்.
okay
பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லையா த்ரீ டோரு உட்டன் பீரோ அதுக்கு மேட்சிங்கா நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்துல எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நம்ம காட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெவியான நாலுக்கு நாலு காட் இது. அதாவது குயின் சைஸ்லேயே நல்ல ஹெவியான கட்லு, மொபைல் பாக்ஸ், அதாவது மொபைல் ஸ்டோரேஜோட வரக்கூடிய ஒரு காட் இது. இதுலயும் பல டிசைன்ஸ் இருக்கு. நம்ம எது வேணுமோ அதை நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாடல்ஸ் சேஞ்ச் ஓவர் ஆகுது, இல்லை எனக்கு இது இல்லை, எனக்கு கிங் சைஸ் கிங் சைஸ் வேணும், குவீன் சைஸ் வேணானீங்கன்னா அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா சார்ஜ் என்னவோ அது கொடுத்தா போதும். வேற எந்த சார்ஜஸும் இதுல வராது.
okay sir.
ஸோ நம்ம கிட்ட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்ன்றனால மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம்.
ம்
கிட்டத்தட்ட கஸ்டமர் இப்போ இங்க ஃபார் எக்ஸாம்பிள் வர்றாங்க, இந்த செட்டு எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்ச ரூபாய் இருந்தா மட்டும்தான் கடையில போய் எடுக்க முடியும். நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்துக்கு அறுபது எழுபதனாயிரம் ரூபாய் அவங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்குறோம்.
சூ
கட்டில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹெவியான காட்டு. அதே போல இதுக்கு பெட்டும் வந்து பாத்தீங்கன்னா பத்து இன்ச்சு ஸ்ப்ரிங் பெட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பத்து இன்ச்சு யூரோ டாப்பு, மேல பில்லோ டாப் வந்து நல்லா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கும். நல்ல ஒரு சஸ்பென்ஷன் கிடைக்கும் பெட்டில். ஸோ அதுக்கு ரெண்டு பில்லோவும் வந்துடும். அது இல்லாமல் ஒரு பூஜை ஸ்டாண்டு. ஸோ பூஜை ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஸ்பேஷியஸாக ரெண்டு ஷெல்ஃப் உள்ளது தான் நம்ம கொடுக்குறோம். சோஃபா செட்டு வந்துடும் சார். அதாவது wooden sofa set three plus one plus ஒன்னு. இதுக்கு குஷனு ப்ளஸ் அதே கலர் அதுக்கு மேட்சிங்கான ஒரு டீபாய் இதோட வந்துடும்.
ஸோ குஷன் கலர் வேணால் நம்ம மாற்றிக்கலாமா சார்?
மாற்றிக்கலாம். குஷன் கலர் நீங்கள் எது கேட்குறீங்களோ அந்த கலர் நம்மகிட்ட இருக்கு நிறைய கலர்ஸு. ஸோ அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் அஞ்சுக்கு மூணு சின்ன சைஸ் கிடையாது, பெரிய சைஸில் டைனிங் டேபிள் நான் ஃபோர் சீட்டர் வந்துடும். இதுக்கு நீங்கள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் போட்ட மாதிரி வரும். கிளாஸ் வேணாம் எனக்கு ஃபுல் டாப், அதாவது வந்து வுட்லேயே வேணும்னாலும் நம்ம ஃபுல் வுட்லேயே செஞ்சு கொடுத்துக்கலாம்.
Okay sir.
ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு fully automatic washing machine six point five K G Voltas வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து ஒரு டென் இயர்ஸ் வாரண்டி உள்ள ப்ராடக்ட் தான். எதுவுமே வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் நம்ம கொடுக்கறது கிடையாது. Forty three inches full Android T V ஒன்று கொடுத்துட்றோம். அப்ளைன்சஸ் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கிரைண்டர் ஒன்று வந்துடும், பட்டர்ஃப்ளை மிக்சி ஒன்று வந்துடும். இப்போ குக்கர் வந்து அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று, மூணு லிட்டர் குக்கரு, அதுக்கப்புறம் gas stove two burner glass top வந்துடும். ஸோ பால் குக்கர் வந்துடும், பிரீத்தி தவா ஒன்று வந்துடும், சீலிங் ஃபேன் ஒன்று வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் தான் வரும். எதுவுமே பிராண்ட் இல்லாத ஐட்டமே இருக்காது. அதே போல் எல்லாமே ஃபுல் வாரண்டியோட தான் வரும்.
ஓகே. இதில் மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் வருது?
இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஐட்டம் வருது சார்.
ஓகே
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு கஸ்டமர் ஒரு கடைக்கு போயிட்டு இதை வாங்கும்போது ரெண்டே கால் லட்ச ரூபா பொருள் நீங்கள் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணணும். இங்கே வந்தீங்க, நேரில் வந்தால் தான் இதை ஃபீல் பண்ண முடியும். முதல்ல இதோட காஸ்டிங் எல்லாம் நீங்கள் பார்க்கணும், பொருள் தரத்தெல்லாம் பார்க்கணும்னா நேரில் வாங்க. வந்தீங்கன்னா இதுக்கு உண்டான கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுப்பீங்க.
ஓகே சார். இந்த காம்போவில் வந்து வெசல்ஸ் வராது.
இதில் வந்து வெசல்ஸ் வராது. ஸோ இது full and full furniture, appliances, small appliances, இது மூணு மட்டும் தான் வரும்.
okay okay. ஸோ நமக்கு வந்து ஃபர்னிச்சரும் அப்ளைன்சஸ் மட்டும் என்ன இந்த காம்போவை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு பாத்திரமும் இது கூட ஆட் பண்ணணும்னா நம்ம கிட்ட சில்வர் காம்போஸும் தனியாக இருக்கு.
ஓகே
தேர்ட்டி தௌசண்ட்ல ஒரு காம்போ இருக்கு, ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்ல ஒரு காம்போ இருக்கு. ஸோ எந்த காம்போ வேணாலும் இது கூட ஆட் ஆன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார். எல்லாமே இஎம்ஐ உண்டு.
எல்லாத்துக்குமே இஎம்ஐ உண்டு சார். இதுக்கும் நம்ம சொல்ற அந்த ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லாவே இஎம்ஐயே போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் வரணும், கஸ்டமரோட ப்ரொஃபைலை கொடுத்தீங்கன்னா உடனே நம்ம செக் பண்ணி லோன் எவ்வளோ வேல்யூ இருக்கு, இல்லை நீங்கள் பே இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ கட்டினா மீதி எப்படி நம்ம ஸ்கீம்ஸ் எத்தனை மாதம் பிரித்து கொடுக்கலாம், எல்லாமே நம்ம இங்கே சொல்லிடலாம்.
ஓகே. கஸ்டமருக்கு எனக்கு வந்து அப்ளைன்சஸ் furniture இதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு வந்து வெசல்ஸ் மட்டும் போதும், பாத்திரங்கள் மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது காம்போ வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்போ இருக்குது சார்.
ஓகே
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் நைன் நைன்ட்டி, அதாவது முப்பதனாயிரம் ரூபா வரும்.
ஓகே.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தோரு பொருள் வரும்.
ஓ, அவ்வளோ பொருளா?
ஆமாம், அது அது ஒரு காம்போ.
ஓகே
அது இல்லாமல் இன்னொரு இன்னொன்று ஒரு காம்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஓகே.
ஸோ அதில் வந்து இரநூத்தி முப்பத்தோரு பொருள் வரும்.
ஓ சூப்பர் சார். ஸோ இதில் வந்து எல்லா பொருளுமே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வந்துடும்.
ஆமாம், எல்லாமே வந்துடும். அதாவது சின்ன ஒரு ஸ்பூனில் ஆரம்பிச்சிங்கனாலும் பெரிய அண்டா வரைக்கும் எல்லா பொருளுமே வந்துடும். சில்வரு பித்தளை ரெண்டுத்துலேயுமே எல்லாமே வந்துடும்.
ஓகே
ஸோ எதுவுமே வந்து உங்களுக்கு விட்டு போகாது. இதெல்லாம் வந்து ஃபுல் காம்போ மாதிரி. அதாவது உங்களுக்கு ஒரு செட் எடுக்கிறீங்க, இப்போ furniture காம்போலாம் எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தனியாக பாத்திரமும் எடுத்துக்கிறது.
ஓகே.
ஏன்னா நம்ம furniture காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப அதாவது இங்கே ரேட்டு கம்மியாக இருக்கு, நீங்களே வந்து சில்வரும் வச்சுருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு சொல்லி அவங்களோட இதில் தான் நம்ம வந்து சில்வர் இங்கே ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். சரி, எல்லாமே பொருள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
எல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதான் சொல்றேன், ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னா கூட நீங்கள் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொரியரில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஐட்டத்தை அனுப்பிட்டீங்கன்னா அதை அப்படியே நாங்கள் சேஞ்ச் ஓவர் பண்ணி அதை திருப்பி அனுப்பிடுவோம்.
Okay sir. S, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன பொருள் கூட விடாமல் அந்த ஹேங்கர் கூட முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப் கூட எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.